வணக்கம். தமிழ்நாடு அளவிலான பான் புரோக்கர் அசோசியேஷன் தலைமை அலுவலக செயலாளர் உங்களிடம் உரையாற்றுகிறேன். இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த மோசடி கும்பல்கள் வந்து அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோசடி நகைகளை வைத்து ஏமாற்றக்கூடிய நிகழ்வு வந்து தொடர்ச்சியாக வந்து வலம் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடகு வணிக க தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மோசடி நகைகளை அடகு வைத்து ஒரு பதினேழு லட்ச ரூபா வரைக்கும் இந்த மோசடி கும்பல்கள் வந்து ஏமாற்றிருக்காங்க. இதிலிருந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா வாடிக்கையாளரை முறையாக விசாரிக்கணும். வாடிக்கையாளரை தீர விசாரிக்காமல் நம்ம பிஸ்னஸ் பண்ணோம்னா பாதிக்கப்படுறது நாம் மட்டும்தான். அதனால் வந்து முறையான தொழிலை முறையாக நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னா வாடிக்கையாளரில் வரக்கூடிய வாடிக்கையாளரில் முழுமையாக வந்து விசாரிக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ணிடக்கூடாது, வச்சிடக்கூடாது. பெரிய பிஸ்னஸாக இருக்குது, வரக்கூடிய லோனை வந்து உடனே பண்ணிடக்கூடாது. வரக்கூடிய வாடிக்கையாளர்களை முழுமையாக விசாரணை பண்ணி அவங்களுடைய வந்து வீடு வெரிஃபிகேஷன் பண்ணணும் வைக்கணும். அதே போல் வந்து நகையை வந்து பார்த்திங்கன்னா நன்கு அப்ரேசிங் தெரிந்த நபரை வைத்து மட்டும்தான் இந்த தொழிலை பண்ணணும். நகையை அப்ரேசிங் செய்யாத நபரை வச்சு நம்ம தொழில் பண்ணோம்னா பாதிக்கப்படுறது நாம் மட்டும்தான். அதனால் வந்து நகையை பற்றி முழுமையாக தெரிஞ்சு இந்த தொழிலை வந்து நம்ம பண்ணி ஆகணும். விழிப்புணர்வுடன் செயல்பட்டு இத்தொழிலில் ஈடுபடும் நாம் அனைவரும் நஷ்டத்திலிருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வோம். நன்றி.